amithsha வருகையை கிண்டல் செய்த RS பாரதிக்கு பாஜக கொடுத்த அதிரடி அட்டாக். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக வாய் சவாடலுக்கு பேர் போன கட்சி. அந்த அளவுக்கு mk.stalin தனக்கு பின்னால் ஒரு டீமை வைத்துக் கொண்டு திமுகவை பற்றி யார் விமர்சனம் செய்தாலும் அடுத்த நிமிடமே அவர்களுக்கு பதில் கொடுக்குமாறு ஐடி விங்கை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் நேற்று இரவு மதுரை வந்துள்ள நிலையில் திமுகவின் அமைப்பு செயலாளரான r.s.bharathy அவரது வருகையை கிண்டல் செய்து ஒரு செய்தி வெளியிட்டு பாஜகவின் கோபத்திற்கு ஆளாகியிருக்கிறார். அதாவது கடந்த மக்களவை தேர்தலின் போது பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு 8 முறை வந்தபோதும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. அதனால் மோடியால் முடியாதது அமித்ஷாவால் முடியுமா? இது புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதை என்பது போன்று ஒரு கிண்டல் செய்தி வெளியிட்டுள்ளார் r.s.bharathy. அவர் இப்படி ஒரு செய்தி வெளியிட்டதை அடுத்து பாஜக திமுகவுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 50-60 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்து வருகின்றன. பாஜக சமீப காலமாக தான் இங்கு வளரத் தொடங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கடந்த மக்களவை தேர்தலில் 18.5% ஓட்டுகளை பெற்றுவிட்டோம். அதனால் திமுகவின் வாக்கு வங்கியை எட்டி பிடிப்பதற்கு எங்களுக்கு நீண்ட காலம் ஆகாது. உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதோடு திமுகவை பொறுத்தவரை வலுவான கூட்டணி இருப்பதனால் தான் வெற்றி பெற முடிகிறது. அதிமுக பாஜக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்திருந்தால் கண்டிப்பாக திமுக வெற்றி பெற்றிருக்க முடியாது. அந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தற்போது amithsha வலுவான கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இப்படி அவர் வியூகம் தீட்டுவது திமுகவை மண்ணை கவ்வ வைக்கத்தான். அதனால் மக்களவை தேர்தலில் செய்யாத வியூகத்தை இப்போது amithsha செய்து கொண்டிருக்கிறார் என்பதை திமுக மறந்துவிட வேண்டாம். அதனால் எண்ணி 10 மாதத்தில் திமுகவின் கதை முடிய போகிறது. ஒட்டுமொத்த கோபாலபுரமும் தெரித்து ஓடப்போகிறது என்று அறிவாலய பிச்சைக்காரன் RS பாரதிக்கு பாஜக சரியான ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அடுத்த செய்தி, நள்ளிரவில் முக்கிய புள்ளிகளை சந்தித்த amithsha, உதயசூரியனுக்கு ஆப்படிக்க போடப்பட்ட பகீர் திட்டம். மதுரையிலிருந்து பறந்து வந்த செய்தியால் பீதியில் திமுக. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha நேற்று இரவு 10:30 மணிக்கு மதுரை வந்து இறங்கியவர் அங்குள்ள தனியார் ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். தனி விமானத்தில் வந்திறங்கிய அவரை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் வரவேற்றுள்ளார்கள். அதையடுத்து நேற்று நள்ளிரவு சில முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களுடனும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார் amithsha. அந்த கூட்டத்தில் பாஜக கூட்டணிக்கு வரப்போகும் கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் சில முக்கிய அமைப்புகளை சார்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். முன்கூட்டியே திட்டமிட்டபடி இந்த ஆலோசனை கூட்டம் 1.5 மணி நேரம் நடைபெற்றுள்ளது. அப்போது தமிழகத்தில் உதயசூரியனுக்கு ஆப்படிப்பது குறித்து ஒரு பகீர் திட்டம் போடப்பட்டுள்ளதாம். இதுகுறித்து amithsha ஆரம்பித்ததுமே திமுக ஆட்சியில் மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட அதிருப்தி உள்ளது, அதையெல்லாம் மூடி மறைக்க திமுக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்து வருகிறது என்பது குறித்து பலரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். அப்போது தமிழ்நாட்டில் திமுகவானது மத அரசியல் மட்டுமின்றி சாதி அரசியலையும் பெரிய அளவில் முன்னெடுக்கிறது.
அதனால் அவர்களின் அதே ரூட்டில் போனால்தான் அவர்களுக்கு சரியான அடி கொடுக்க முடியும் என்று சிலர் தமிழ்நாட்டில் நடந்து வரும் திமுகவின் ஜாதி மதவாத அரசியலை amithshaவுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் சொன்ன அனைத்து தகவலையும் உள்வாங்கிக் கொண்ட amithsha பாஜக தேசிய அளவில் ஒரு மாதிரியான அரசியலை முன்னெடுத்தாலும் தமிழ்நாட்டில் மக்களை சாதி ரீதியாக மத ரீதியாக துண்டாடி வைத்திருக்கிறார்கள். அதனால் இங்குள்ள மக்களின் மனநிலையை திராவிட கட்சிகள் பாணியில் அரசியல் செய்தால்தான் நாம் வசப்படுத்த முடியும். அதனால் திராவிட கட்சிகளின் அதே பாணியை கையில் எடுத்து திருப்பி அடிப்போம். அப்படி அடித்தால்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலினை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப முடியும். அந்த வகையில் எப்படி பிரதமர் மோடி பாகிஸ்தானை வீழ்த்த ஆபரேஷன் செந்தூரை கையில் எடுத்தாரோ அதுபோன்று தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு அதிரடியான ஆபரேஷனை கையில் எடுக்க வேண்டும். அதனால் கடந்த கால தேர்தலை விட இந்த தேர்தலில் அனைவரும் மிக கடுமையாக களப்பணி ஆற்ற வேண்டும். சிறிய கிராமங்களுக்கு கூட நேரில் சென்று மக்களை சந்தித்து திமுகவின் மோசமான ஆட்சி குறித்து மக்கள் மத்தியில் பட்டியல் போட வேண்டும். ஒரு மகா மட்டமான ஆட்சி செய்து கொண்டு அதை மறைப்பதற்கு பாஜகவுக்கு எதிரான அரசியலை திமுக எப்படியெல்லாம் முன்னெடுத்து வருகிறது என்பதையும் மக்களிடத்தில் சொல்லி தெளிவுபடுத்த வேண்டும். இதற்காக ஒவ்வொரு கட்சியின் பூத் கமிட்டி உறுப்பினர்களை பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஆலோசனை கூட்டம் நடத்தி பிரச்சார வியூகங்களை வகுத்துக் கொடுக்க வேண்டும் என்று amithsha இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர்களிடத்தில் கூறியுள்ளார். இப்படி நேற்று நள்ளிரவு ஒரு கூட்டம் நடைபெற்றதை சில பாஜக புள்ளிகள் சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளார்கள். அதோடு இன்றைக்கு madurai meenakshi amman koyilுக்கு சென்று தரிசனம் செய்யும் மத்திய அமைச்சர் amithsha மாலை மதுரையில் முக்கியமான இன்னொரு ஆலோசனை கூட்டமும் நடத்துகிறார். அந்த கூட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பல தலைவர்களும் அவரை சந்திக்கிறார்கள். அதனால் மோடியாலே முடியவில்லை, amithshaவால் முடியுமா என்று திமுக கிண்டல் செய்த நிலையில் கடந்த முறை வலுவான கூட்டணி அமைக்கவில்லை, ஆனால் இந்த முறை மெகா கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தி காட்டுவோம் என்பது போன்ற amithshaவின் செயல்பாடு அதிரடியாக இருப்பதால் திமுக வட்டாரம் கலவரமடைந்திருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் இதுவரை திமுக சந்திக்காத ஒரு அதிரடியான தேர்தலை 2026 சந்திக்கப் போகிறது. இந்த முறை திமுக ஆட்சியை பிடிப்பது அத்தனை சுலபம் அல்ல. அதோடு தொங்கு சட்டசபை ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது என்று திமுக அமைச்சர்களே சட்டமன்ற தேர்தல் குறித்த தங்களது கருத்துக்களை கூற தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் amithshaவின் வருகை மீண்டும் திமுக ஆட்சி என்கிற மு.க. ஸ்டாலினின் கனவு கோட்டையை அடித்து நொறுக்கப் போகிறது. அடுத்த செய்தி, dr.ramadoss aditor gurumurthy மீண்டும் சந்தித்ததன் பின்னணி என்ன? பாஜகவுடன் கூட்டணி டீல் உருவானதா? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எந்த கூட்டணியாக இருந்தாலும் தங்களுக்கு பெரிதாக ஆதாயம் இல்லாமல் அந்த கூட்டணிக்குள் செல்லவே மாட்டார்கள். அதற்காகவே கடைசி நேரம் வரை கூட்டணி டீல் போடாமல் இழுத்தடித்துக் கொண்டே வருவார்கள். தங்களது எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் போதுதான் அந்த கூட்டணி டீலுக்கு ஓகே சொல்வார்கள். அதே போல்தான் தற்போது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதில் dr.ramadoss இழுத்து கொண்டு வருகிறார். அதோடு திமுக கூட்டணிக்கு செல்லலாமா என்று இவர் திட்டம் போட்டார். ஆனால் அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் அடுத்த நிமிடமே விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறிவிடும் என்று மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்து விட்டார்.
அதையடுத்து அவரை சமாதானப்படுத்தும் முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்து விட்டதால் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டால் வேறு வழியே கிடையாது என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால்தான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லாமல் கூட்டணிக்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று மட்டுமே சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆனால் கடந்த 5ஆம் தேதி தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று aditor gurumurthy பாஜக சார்பாக அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்வது குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று கூறியிருந்தார் dr.ramadoss. ஆனால் நேற்று மறுபடியும் சென்னை வந்த டாக்டர் ராமதாஸை aditor gurumurthy சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் கூட்டணி டீல் குறித்து முழுக்க முழுக்க பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக நேற்று இரவு 10:30 மணிக்கு மத்திய அமைச்சர் amithsha மதுரை வந்து இறங்கிவிட்ட நிலையில் பாமக, தேமுதிக கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிடுங்கள், நான் வந்ததும் அந்த கட்சியின் முக்கிய புள்ளிகளுடன் சந்திப்பு நடத்துகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் aditor gurumurthy dr.ramadoss சந்திப்பு நடந்துள்ளது. அதனால் கிட்டத்தட்ட இந்த கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் கடந்த 5ஆம் தேதி சந்திப்பு நடத்தியவர்கள் மீண்டும் நேற்று சந்திப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதோடு amithsha மதுரை வந்திருப்பதால் சென்னை வந்துள்ள dr.ramadoss தனது கட்சியின் முக்கிய புள்ளிகளை amithshaவை சந்திக்க அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எலான் மாஸ்கை கடுமையாக எச்சரித்த டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் தொழிலதிபர் எலான் மாஸ்கிற்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்திருக்கிறது. அமெரிக்காவில் கடைசியாக நடைபெற்ற அதிபர் தேர்தலுக்கு முன்பு வரை டொனால்ட் ட்ரம்பின் தீவிரமான ஆதரவாளராக இருந்தவர்தான் தொழிலதிபர் எலான் மஸ்க். ஆனால் அவர்களுக்கிடையே தற்போது பல பிரச்சனைகளால் மோதல் வெடித்திருக்கிறது. அதோடு அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதற்கே நான் தான் காரணம் என்று சமீபத்தில் எலான் மஸ்க் கூறியிருந்தார். இந்த நேரத்தில் we America party என்ற பெயரில் ஒரு புதிய அரசியல் கட்சியை அவர் தொடங்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது குறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் அவரை கடுமையாக எதிர்த்து வருகிறார். இதையடுத்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், எலான் மஸ்கிற்கு நான் நிறைய உதவி செய்திருக்கிறேன், ஆனால் அவர் வெள்ளை மாளிகையை அவமரியாதை செய்து வருகிறார். குடியரசுக் கட்சிக்கு எதிராக வாக்களிக்க ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதி உதவி செய்தால் அவர் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அவருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.